உறுதியோடு இருக்கிறார். ஆகவே அவருடைய அந்த எண்ணத்தை நிறைவேற்றும் வகையிலே நீங்கள் ஒவ்வொருவரும் வருகின்ற காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மற்றபடி இப்பொழுது நம் ஒரு ஒரு மாத காலமாக வாக்காளர் லிஸ்டை நம்ம கழகத்தினுடைய தோழர்களையும் தாய்மார்களையும் இணைத்துள்ளோம். அது இப்போது வரவு வாக்காளர் பட்டியலாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த வரவு வாக்காளர் பட்டியலில் இன்னும் நிறைய பேர் பெயர் விட்டு போயிருக்கிறது என்று ஒரு லிஸ்ட் நம்மிடம் மாவட்ட தலைவர் அவர்கள் கொடுத்து, மாவட்ட செயலாளர் அவர்கள் ஒன்றிய செயலாளர் கொடுத்து உங்களிடத்தில் கொடுக்க சொல்லியிருக்கிறார். அந்த வாக்காளர் லிஸ்டையும் நீங்கள் சரி பார்க்க வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் இரண்டு மாதம் மூன்று மாதத்துக்கு முன்னாடி நாம்
எங்க காட்டு காட்டு காட்டு. என்ன பண்ணுன்னு பார்க்குறேன்.
உறுப்பினர்களை, கழகத்தினுடைய உறுப்பினர்களை நாம் படிவத்தின் மூலியமாக ஆன்லைனில் சேர்த்துள்ளோம். அந்த ஆன்லைனில் இரண்டு மாதத்திற்கு முன்றாண்டு சேர்த்த உறுப்பினர்களே இன்னும் நிறைய பேர் இந்த வாக்காளர் லிஸ்டிலே இடம்பெறவில்லை என்று கழக தலைவர்கள் ஐயப்படுகிறார்.
ஐ பேக்கு தான்.
ஆகவே அந்த யார் யார் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறவில்லை என்ற உறுப்பினருடைய படிவத்தையும் நமது ஒன்றிய செயலாளருக்கு மாவட்ட செயலாளர் மூலமாக கொடுத்திருக்கிறார். அதையும் நீங்கள் வாங்கி யார் யார் நம் உறுப்பினர்களாக சேர்த்தோமோ அவர்கள் அந்த படிவத்தில் இருக்கிறார்களா, வாக்காளர்கள் இருக்கிறார்களா என்று நீங்கள் ஆராய்ந்து அதை உன்னிப்பாக கவனித்து அவர்களை மீண்டும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போ அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மற்றபடி நீங்கள் எல்லாம் கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், ஒன்றிய செயலாளருடைய அறிவுரையும் கேட்டுக்கொண்டும் நீங்கள் கிளை செயலாளர், பிஎல் டூ, பிஎல்சி என்ன இருக்கிற முன்னாள் இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள் எல்லாரும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இந்த மூன்று மாத காலமாக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவ்வாறு நீங்கள் செயல்பட்டீர்களால் எந்த கொம்பனாலும் திமுக வீழ்த்த முடியாது. வருகின்ற இருபத்தாறு சட்டமன்றத்தில் மீண்டும் நம்ம கழக தலைவர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் முதலமைச்சர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது என்று உங்களை என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் சொல்றது அப்படி, என் வாக்கு என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி, என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி, என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி. தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம். வெல்வோம் இருநூறு தொகுதி, படைப்போம் புதிய வரலாறு. வெல்வோம் இருநூறு தொகுதி, படைப்போம் புதிய வரலாறு. வெல்வோம் இருநூறு தொகுதி, படைப்போம் புதிய வரலாறு. நன்றி, வணக்கம். இதெல்லாம் எடுத்துக்கோங்க.